அவர் எனக்கு ஒரு கடந்த பதினோரு வருஷமாக ஃப்ரெண்டு. அவர் எனக்கு ஒரு பதினோரு வருஷமாக பழக்கம். அது ரீசெண்டாக தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம். ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதில் செக்ஷுவலாகவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன். இப்படி சொல்லலாமான்னு தெரியல, பட் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க தயவுசெய்து. அப்படியும் இருந்திருக்கேன்.
ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் ஏராளமான ரசிகர்களை பெற்றவர் nanjil vijayan. இந்த nanjil vijayan டிவி நிகழ்ச்சியால் பிரபலமானதை விட சர்ச்சைகளில் சிக்கிதான் சமூக வலைதளங்களில் அதிக அளவு பிரபலமடைந்தார். வனிதா விஜயகுமாரின் மறுமணம் குறித்த சர்ச்சையில் நாஞ்சில் விஜயனின் பெயர் அடிபட்டது. அதற்கடுத்து சூர்யா தேவி என்ற யூடியூபருடன் சண்டை ஏற்பட்டு அது வழக்கு வரை நீண்டது. சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட நாஞ்சில் விஜயனுக்கு அப்போதுதான் திருமணமும் நடந்தது. திருமணம், மனைவி, குடும்பம் என்று வாழ்ந்து வந்த நாஞ்சில் விஜயனுடைய வாழ்க்கையில் இப்போது கடும் புயல் வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த புயலை கிளத்தியவர் ஒரு திருநங்கை. இதுகுறித்து அவர் அளித்த புகாரில் ஏழு வருடங்களாக நாஞ்சில் விஜயனும் அந்த திருநங்கையும் நெருங்கிய நண்பர்களாக பழகி வந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
இப்படி சொல்லலாமான்னு தெரியல, பட் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க தயவுசெய்து. அப்படியும் இருந்திருக்கேன். ஏன்னா ஒரு பெண்ணுனா வந்துட்டு கர்ப்பமாக இருக்காங்கன்னு காட்ட முடியும். ஒரு திருநங்கைன்னும் போது நான் எதை காட்டுறது, எதை ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியல.
இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஆதரவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த சில மாதங்களாக nanjil vijayan தன்னிடம் பேசுவதில்லை என்றும் திடீரென விலகிச் செல்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். தங்கள் நட்பை மீண்டும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று அந்த திருநங்கை கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஏன் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறாரு, திருநங்கைன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதே திருநங்கைன்னு முன்னையும் அவருக்கு தெரிஞ்சு தானே சார் பழகுறாரு. அவங்க ஃபேமிலியில் என்ன அவங்களுக்கு என்ன யாருக்குமே பிடிக்காது. முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னென்னா நாஞ்சிலும் நானும் லவ் பண்ணுறோன்னு நல்லாவே தெரியும்.
இதுகுறித்து அந்த திருநங்கை ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் இன்டர்வியூ கொடுத்து வருகிறார். இன்டர்வியூ தருவதற்கு ஒரு சேனலுக்கு ஐந்து முதல் பத்தாயிரம் ரூபாய் வேண்டும் என கரார் காட்டுகிறாராம். நீதி கேட்டு காவல் ஆணையர் அலுவலகத்தில் கண்ணீர் சிந்தி பேட்டி கொடுத்தவரிடம் என்ன நடந்தது என விசாரித்த பல யூடியூப் சேனல்களிடம் ஒரு இன்டர்வியூ தர வேண்டும் என்றால் பணம் வேண்டும் என கேட்டுள்ளார் அந்த திருநங்கை. nanjil vijayan மீது உண்மையிலே தவறு இருக்கலாம், ஆனால் அதை வைத்து பாதிக்கப்பட்டதாக கூறும் இந்த திருநங்கை செய்வதும் தவறுதானே என பல யூடியூபர்கள் கூறுகின்றனர். உண்மையிலே அந்த திருநங்கைக்கு தேவை நீதியா நிதியா?